எங்களை வாழ விடாம பண்ணாதீங்க. நாங்க வாழ்ற இடத்துலதான் வாழ்வோம். இந்த இடத்த விட்டு நீங்க போக சொன்னீங்கன்னா எங்களை அந்த இடத்துல அத்தனை பேர்த்தையும் நீங்க கருணை கொலை பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு வேற இடம் பட்டாளம் தர இடத்துல கொண்டு நீங்க எங்களுக்கு பண்ணுங்க. எங்க இடம் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு கொடுத்த இடத்துல நாங்க கொடுத்தப்பட்டு அஞ்சு வருஷமா வாழ்றோம். இந்த இடத்துல தான் நாங்க வாழ முடியும். எங்களுக்கு எங்களுக்கு க- நீங்க கரண்ட் தரல, தண்ணி தரல. நீங்க சொன்ன ஒரே ரீசன் என்ன எங்கிட்ட, நாங்க கு- நாங்க இந்த இடம் வந்து நீங்க வாழ்ந்தீங்கன்னா எங்களால கரண்ட் பண்ணி தர முடியாது, தண்ணி தர முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்னீங்க. நீங்க பண்ணாட்டாலும் பரவாயில்ல, நாங்க இடத்துல அந்த இடத்துல எந்த வசதியும் இல்லாம நாங்க வாழ்றோம். எங்களால வாழ முடியும். ஆனா எங்களை காலி பண்ண சொல்லாதீங்க. எங்களுக்கு வேற பட்டா வேண்டாம். நீங்க தர பட்டா நாங்க வாங்க மாட்டோம். இந்த இடத்துல தான் நாங்க வாழ போறோம். எங்களுக்கு இது கொடுத்த இடம் தான் வேணும். இனிமேல் கொடுக்க போற இடம் வேண்டாம். சபாநாயகர் ஐயா, எங்களுக்கு நீங்க நல்லது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த நாங்க இருக்க இடத்துல கரண்ட் வசதி பண்ணித்தாங்க, தண்ணி வசதி பண்ணித்தாங்க. நரிக்குறவங்களுக்கு எப்படி நீங்க பண்ணி அவங்க அந்த இடத்துல வாழல, ஆனா அவங்களுக்கு பண்ணிருக்கீங்க. நாங்க வாழ்றோம், எங்களுக்கு பண்ணித்தாங்க. எங்களுக்கு நீங்க பண்ணி தந்தீங்கன்னா நாங்க அந்த இடத்துல வாழ தயாரா இருக்கோம். நாங்க அந்த இடத்துல வாழ்ற இடத்துல எங்களை காலி பண்ணி எங்களை இல்லை இடமில்லாத அனாதை ஆக்கிறாதீங்க. நாங்க எங்களுக்கு அந்த ஒரு இடம் தான் இருக்கு. எங்களை பெற்றவங்களும் ஒதுக்கிட்டாங்க. கொடுத்த இடத்த கவர்மெண்ட்டும் இப்படி புடுங்குனீங்கன்னா நாங்க எங்க போய் நிற்போம்? கொடுத்த அரசு எங்களுக்கு வாழ கொடுத்த அரசாங்கமே எங்களை வாழ வழி இல்லாம நிப்பாட்டிடாதீங்க. உங்களை நம்பிதான் நாங்க வாழ்றோம். எங்களை வாழ விடாம பண்ணிடாதீங்க. இல்லையா எங்களை அத்தனை பேர்த்தையும் நீங்க கருணை கொலை பண்ணிருங்க. நாங்க வாழவே தகுதி.
எத்தனை பேர் கொடுத்தியா? கொஞ்சம் வா, அப்படியே வா, வந்து இங்கிட்டு வந்துரு. பட்டா தான், இலவச பட்டா.